சொர்க்கம் சொர்க்கம் சொர்க்கம், விண்ணில் உண்டோ சொர்க்கம்?
டாக்டர், எங்க அம்மா முன்ன மாதிரி எந்திரிச்சு நடப்பாங்கல்ல?
வாய்ப்பு குறைவாக தாம்மா இருக்கு.
என்ன சொல்றீங்க?
ஏன்னா முதுகெலும்புல லம்பர் ரீஜன் டிஸ்க் டிஸ்பேஸ் ஆயிருக்கு. ரொம்ப முக்கியமான பகுதிங்கிறதால ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். சர்ஜரியில் ஓரளவுக்கு செட் பண்ணி வச்சுருக்கோம். இதிலே சரியாயிட்டா ரொம்ப நல்லது. எவ்வளோ தூரம் சரியாகும்னு சொல்லி எங்களால் சொல்ல முடியாது. குணமானாலும் அவங்க வீல் சேரில் தான் நடமாட முடியும். எப்பவும் அவங்க கூடவே ஒருத்தர் இருந்து பத்திரமா பார்த்துங்க.
நான் அம்மாவை பார்க்கலாமா?
அவங்களுக்கு நினைவு திரும்பிருச்சு, நீங்கள் போய் பார்க்கலாம். நம்பிக்கை வர மாதிரி பேசுங்க அவங்ககிட்ட. போய் பாருங்க.
யோ, எனக்கு என்ன இன்ஃபர்மேஷன் கொண்டு வந்திருக்க? ஆமா, நம்ம வீட்டு கல்யாணத்தை பற்றி வெளியில் என்ன பேசிக்கிறாங்க?
ஐயோ, சும்மா சொல்லக்கூடாது உங்க மருமகளை.
ஆ
நீங்க கூட பல தடவை மரியாவை பார்த்து பயந்துருக்கீங்க.
ஆ
ஆனா இந்த அம்மா அமெரிக்காவில இருந்து வந்த ஏவுகணை மாதிரி தூள் தூளாக்கிட்டாங்கல்ல.
ஆ
அது மட்டும் இல்லாம மரியாவுக்கே பத்திரிக்கை கொடுத்து அவ அரெஸ்ட் பண்ண உங்க பையனோட கல்யாணத்துக்கே பாதுகாப்பு கொடுக்க வச்சு ரியலி கிரேட்.
ம்
இந்த மாதிரி ஒரு மருமக கிடைக்க நீங்க கோடி கோடியா புண்ணியம் பண்ணிருக்கணும்.
ஆ
ஆமா, நீங்க எங்க புண்ணியம் பண்ணிருக்கீங்க? ஏகப்பட்ட பாவம் தான் பண்ணிருக்கீங்க.
ஏய், என்ன வார்த்தை மிதமிஞ்சி போகுது?
இல்லைங்க, டிபார்ட்மெண்ட் பூரா இதை பத்தி தான் பேச்சு.
எதை பற்றி?
இன்னைக்கு டாக் ஆஃப் தமிழ்நாடே உங்க மருமக லக்கி தான். என்ன ஒரு வருத்தம்னா, பிரவீன் தம்பி பரோல் முடிஞ்சு நாளைக்கே ஜெயிலுக்கு போயிடுவாரு.
அதை நினச்சா தான் எனக்கும் வருத்தமாக இருக்குது. என்ன பண்ணுறது, போய்த்தானே ஆகணும்.
அங்கிள், என் ஃப்ரெண்ட் ஒருத்தருக்கு டின்னர் கொடுக்கறதா சொல்லியிருக்கேன்.
என்னம்மா?
நாங்க ரெண்டு பேரும் போயிட்டு வரோம்.
சரிம்மா, பார்த்து போயிட்டு வாங்க. உனக்கு தெரியாது இல்லை, இன்னைக்கு மட்டும்தான் பிரவீன் உன்னோட இருப்பான். நாளைக்கு.
அங்கிள், ஏன் திரும்ப திரும்ப அதையே சொல்லிட்டு இருக்கீங்க? நான் தான் அவரை பரவாயில்ல கொண்டு வந்தேன், எனக்கு தெரியாதா? I can manage everything. நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்க.
அதுக்கு இல்லைம்மா, பரோல் முடிஞ்சு போகலைன்னா அது ஆபத்தாயிடும்ல.
அதுக்காக அவர் ஜெயிலுக்கு போகணுங்கிற அவசியம் ஒன்றும் கிடையாது.
என்னம்மா சொல்கிற?
அங்கிள், நான் இப்ப சொன்னா உங்களுக்கு ஒன்றும் புரியாது, நாளைக்கு சொல்றேன். ஓகே, நாங்க ரெண்டு பேரும் போயிட்டு வரோம்.
ஆ சரி, ஆ போயிட்டு வா.
பாய்.
என் மருமக இப்போ சொன்னால் உங்களுக்கு புரியாது, நாளைக்கு சொல்கிறேன்னு சொல்கிறாளே, உனக்கு ஏதாவது புரிஞ்சுதா?
சத்தியமா எனக்கு ஒண்ணுமே புரியல.
உனக்கு எங்கே புரிய போகுது? உன்னை தண்டத்துக்கு தானே சம்பளம் கொடுத்து வச்சிருக்கேன். வா.
டேய் பிரவீன், என்னடா இதெல்லாம்? ஏன்டா இப்படி பண்ண?
Praveen, who is this?
எங்க அம்மா.
அத்தையா, உங்களை பத்தி நிறைய கேள்விப்பட்டிருக்கேன், ஆனா இப்பதான் நேர்ல பாக்குறேன். சரி, நீங்க உங்க மகன்கிட்ட பேசுங்க, நான் வெயிட் பண்றேன்.
ஏண்டா பிரவீன், எப்போ நான் உன் நல்லதுக்காக தான் சொல்வேன், இப்போ உன் நல்லதுக்காக தான் சொல்றேன்.
ஆமாம்மா, நீ எனக்கு நல்லது சொன்ன, அப்பா எனக்கு நல்லது செஞ்சாரு.
அதுக்காக என்னை ஒதுக்கிட்டு கல்யாணம் பண்ணிக்குவியா? பெத்த தாய் கூட தெரியாம எப்படிடா உன்னால கல்யாணம் பண்ணிக்க முடிஞ்சது? அந்த அளவுக்கு நான் என்ன பாவம் பண்ணிட்டேன்?
அதான் இப்ப வந்துட்டியாம்மா, விடு.
உனக்கு இன்னியோட பரோல் முடிஞ்சு நாளைக்கு மறுபடியும் ஜெயிலுக்கு போகணும், அதான் பார்த்துட்டு போலான்னு வந்தேன்.
ஆண்டி, நான் ஒன்னே ஒன்னு சொல்றேன், உங்க ரெண்டு பேரையும் நான் பிரிக்க மாட்டேன். எனக்கு எப்படி என் ஹஸ்பண்ட் வேணும்னு நினைக்கிறேனோ அதே மாதிரி உங்க மகனும் உங்ககிட்ட இருக்கிறதுக்கு நான் அனுமதிப்பேன். அவர் நம்மளை விட்டு எங்கேயும் போக மாட்டாரு. அவர் ஜெயிலுக்கு போயிடுவாருன்னு நீங்க பயப்படுறீங்க இல்ல? அவர் கண்டிப்பா போக மாட்டாரு. நான் இருக்கேன், நீங்க எதுக்கும் பயப்படாதீங்க. புறப்படுங்க. போலாமா?
ம், போலாம்.
மா. ம் ம் திரும்ப. எல்லாத்தையும் ஒழுங்கா எடுத்து வச்சிட்டல, மறந்துடாத. அப்புறம் அங்க போய் தேடாத, ஞாபகமா எடுத்து வச்சுக்கணும், புரியுதா? என்னடா செல்லம், ஆ பட்டுக்கு பசிக்குதா? ஆ இதோ ஆயிடுச்சு ஆயிடுச்சுன்னா இதோ ஒரு நிமிஷத்துல அத்தை பண்ணிடுறேன். ஆ செல்லம். அம்மா உட்காந்துக்கிறீங்களாம்மா? ஆ அண்ணே, நீங்க கொஞ்சம் வாங்களேன்.
ஆ வர வர. என்னம்மா?
அண்ணே ஒரு கை பிடிங்களேன், அம்மா இதில் உட்கார வச்சு தொடச்சி விடணும்.
ம் அம்மா
பார்த்து மெதுவா. மா கொஞ்சம் எந்திரிச்சுக்கோங்கம்மா, மெதுவாம்மா, மெதுவா மெதுவா.
பாத்து பாத்து, மெதுவா.
அண்ணே கால் விட்டுருங்க, அங்கே பின்னாடி கொஞ்சம் பின்னாடி சாச்சு பிடிங்க, மெதுவா
இரு இரு இரு, நான் தூக்கிறேன் இரு. ம் ம் ஆ ஆ ஆ அப்படி சாஞ்சுக்கு சார்.
பார்த்துண்ணே. ஐயோ அண்ணே மெதுவா மெதுவா மெதுவா.
இது
என்னம்மா வலிக்குதாம்மா? மெதுவா மெதுவா மெதுவா. அண்ணே காலை மெதுவா வைண்ணே, மெதுவா வை. மா டிஃபன் எடுத்துட்டு வரேன். ம் காரமா இருக்காமா? மா, என்னம்மா, ஏம்மா அழறீங்க?
எனக்கு ஒரு மக இல்லாத குறைய நீ இல்லாம பண்ணிட்டம்மா. என்னால உனக்கு எவ்வளவு சிரமம்.
அப்படியெல்லாம் சொல்லக்கூடாதுமா. எனக்கு நீங்க சிரமமா? சும்மா இருங்க. அப்படியெல்லாம் சொல்லக்கூடாது. சாப்பிடுங்க.
காஞ்சனா, நீ ஆபீஸ் கிளம்பு, நான் பாத்துக்கிறேன்.
நான் உங்களுக்கு எல்லாம் செஞ்சு கொடுத்துட்டு போறேன். இல்லைன்னா என்னால் ஆஃபீஸில் உட்காரவே முடியாதுமா. மனசு பூரா இங்கே தான் இருக்கும். சாப்பிடுங்க.
இல்லம்மா பரவாயில்ல, நீ கிளம்புமா.
சாப்பிடுங்க.
இவங்க என் அம்மா. இவங்க வயிற்றுல பிறந்த நாங்க கூட இவ்வளவு அக்கறையா பார்ப்போமான்னு எங்களுக்கு தெரியல. நீ எல்லாத்துக்குமே தாயாயிட்ட. உன்னை கொஞ்ச நாள் அவமதிச்சதுக்காக என்ன மன்னிச்சிருமா. உண்மையை சொல்ற, உனக்கு நான் அண்ணனா இருக்கிறதுக்கு நான் புண்ணியம் பண்ணியிருக்கணும்.
என்னென்ன வாய் நிறைய என்ன தங்கச்சின்னு கூப்பிட்டுட்டு இப்போ உங்க அம்மானு பிரிச்சு பேசுறீங்க. உங்களுக்கு அம்மானா எனக்கு இவங்க யாரு? எனக்கு அம்மா தானே. ஒரு அம்மாக்கு செய்ய வேண்டிய கடமையை தான் நானும் செஞ்சுட்டு இருக்கேன்.
நீ ஒருத்தியா இருந்து எவ்வளவுதான் கஷ்டப்படுவ. நான் வேணும்னா ஆஃபீஸ்க்கு லீவ் போட்டு அம்மாவை பார்த்துக்கிட்டுமா?
எதுக்கு நீ ஆஃபீஸ்க்கெல்லாம் லீவ் போட்டுட்டு? நீ இப்போ நான் பாத்துக்கிறேன். எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் பாத்துக்கிறேன்.
சரி அம்மா, போயிட்டு வரட்டாம்மா?
ம்
வரேன்.
ம், அதுதானே. சுவாதி ரெடி ஆயிட்டா, அவளை கொஞ்சம் ஸ்கூல்ல விட்டுறியானே?
ம், கூப்பிடு.
சுவாதி சீக்கிரம் வா, மாமா ஸ்கூல்ல விட்டுறாராம்.
வா.
போ. மா, நான் குளிச்சுட்டு வந்துடுறேம்மா, ஆஃபீஸ்க்கு நேரம் ஆகுது. மா, மதியம் சாப்பாடு உங்களுக்கு ரவிக்கு தம்பிக்கும் மேடையில் எடுத்து வச்சிருக்கேன். தம்பி தூங்கிட்டு இருக்கான். ரவி மதியம் சாப்பாட்டுக்கு வரும்போது தம்பியும் கூட கூட்டிட்டு போயிடுவான். ரவி வர வரைக்கும் கோகிலாக்காவை இங்க வந்து இருக்க சொல்லியிருக்கேன். அப்புறம் மதியம் சாப்பிட்றதுக்கு முன்னாடி குழம்பு கொஞ்சம் சூடு பண்ணி கொடுக்க சொல்லுங்க. அப்படியே சாப்பிட வேண்டாம். நான் ஆஃபீஸ் போயிட்டு சீக்கிரம் வந்துடுறேன்.
சரிம்மா, பாத்து போ.
வரட்டுமாமா? சரி சரி.
ஐயோ அம்மா. மாமி, நீங்களா? எப்படி இருக்கீங்க?
நன்னா இருக்கேன்.
இப்பதான் காஞ்சனாவும் பெரியவனும் போயிருக்கா.
பார்த்தேன், அவ போகட்டும்னு இருந்துட்டு வரேன். நீங்க எப்படி இருக்கேள்?
இப்ப கொஞ்சம் தேவையில்ல மாமி, இன்னும் கொஞ்ச நாள்ல சரியாயிடும் டாக்டர் சொல்லியிருக்காரு. வாங்க உட்காந்து பேசலாம்.
சரி.
உட்காருங்க மாமி. காஞ்சனா தான் எனக்காக ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கா. நீங்க தான் என்னை காப்பாத்துனீங்கன்னு தெரிஞ்சதும் அவளால சந்தோஷம் தாங்க முடியல. உங்களை பார்த்து நன்றி சொல்லணும்னு ரொம்ப துடியா துடிச்சிட்டு இருந்தா. என்னதான் இருந்தாலும் அவ உங்க மேல வச்சிருக்க பாசம் நாளுக்கு நாள் ஜாஸ்தி ஆயிட்டே வருதே தவிர குறையல மாமி.
என்னம்மா பெருசா உதவி செஞ்சுட்டாங்க? அவங்களுக்கு உண்மையிலேயே என் மேல அக்கறை இருந்திருந்தா அப்ப நான் இருந்த நிலைமையில என்னை விட்டு ஓடி போயிருக்க மாட்டாங்க.
அம்மா, என் மேல அவளுக்கு எவ்வளவு அன்பு இருக்கு. என் மேல உயிரே வச்சுட்டு இருக்கான்னு எனக்கு தெரியாதா? உங்க உடம்ப பாத்துக்கோங்க. நான் வந்துட்டு போனதை அவகிட்ட சொல்ல வேண்டாம். ம், நான் வரேன்.
சரி, நீங்க மறைஞ்சு நின்னு கேட்டுட்டு இருந்ததை யாருமே பார்க்கலையா?
யாரும் பார்க்கவும் இல்லை, நான் கேட்டதை பத்தி ஜானகி மாட்ட சொல்லவும் இல்லை. பாவம் அவங்க எங்க ரெண்டு பேரையும் ஒன்னா சேர்த்து வைக்கணும்னு நினைக்கிறாங்க. அவங்க கிட்ட சொன்னா மனசு வருத்தப்படுவாங்க. இது எல்லாத்தையும் விட தமாஷ் என்னன்னா, காஞ்சனா என்னை பத்தி ரொம்ப பெருமையா அவங்கள்ட்ட பேசுனதா என்னண்டே சொல்றாங்க.
ம். மாமி, நீங்களும் சரி காஞ்சனாவும் சரி, ஒருத்தர் மேல ஒருத்தர் ரொம்ப அன்பு வச்சிருக்கீங்க. ஆக்சுவலா அன்பு இருக்கிற இடத்துல கோவம் அதிகமாகிறது சகஜம்தான். ஆனா உங்க ரெண்டு பேருக்கு நடுவுல இருந்து பிரிக்கிறது எதுன்னு நீங்க யோசிச்சு பாத்தீங்களா? ஈகோ. யாரு முதல்ல விட்டு கொடுக்கறாங்கன்னு. அதான் மாமி உங்க பிரிவை பெருசாக்குது. உங்க ரெண்டு பேர் மேலயும் ஏதாவது தப்பு இருக்கா சொல்லுங்க? இல்ல. இருந்தாலும் ஏதோ ஒரு போலி கௌரவம் உங்களை தடுக்குது. அதை உணர்ந்தாலும் நீங்க ரெண்டு பேரும் அதை ஒத்துக்கிறதுக்கு தயாரா இல்ல. இது என்னமோ சொல்லுவாங்களே, ஆல்மோஸ்ட் புருஷன் பொண்டாட்டி தகராறு மாதிரி. காலம்தான் உங்க பிரிவுக்கு பதில் சொல்லணும். பட் அது வரைக்கும் தயவு செஞ்சு காஞ்சனா சம்பந்தப்பட்ட எந்த விஷயத்திலும் நீங்க தலையிடாம இருங்க மாமி. அப்பதான் அவங்களுக்கு உங்க மேல இருக்கிற அன்பு ஜாஸ்தி ஆகும். அந்த அன்பே நாளைக்கு உங்க ரெண்டு பேரையும் ஒன்னா சேர்த்து வச்சாலும் வைக்கலாம் இல்லையா?
இப்ப அழறீங்களா நீங்க? இங்க பாருங்க. அதான் சரி விடுங்க, அப்செட் ஆக வேண்டாம். மாமி கூல், எனக்கு ஒரு காஃபி கொண்டு வாங்க.
விருந்தெல்லாம் எப்படி இருந்தது? உங்களுக்கு பிடிச்சிருந்ததா?
ஓ எஸ், ஃபர்ஸ்ட் கிளாஸா இருந்தது.
Thank you thank you. எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு, என் பொண்ணு லக்கி உங்களோட இவ்வளோ க்ளோஸாக பழகிறாளேன்னு. இன்ஃபேக்ட் அவள் எல்லார்ட்டையும் ஒரு டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணுவா. எல்லாருக்கும் லக்கின்னா ஒரு பயம்தான். அவள் உங்களோட இவ்வளோ க்ளோஸாக பழகிறான்னா எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு.
அது ஒன்றும் இல்லை அங்கிள், எங்க ரெண்டு பேரோட வேவ் லென்த் ஒன்னா இருக்கிறது தான் காரணம். நிறைய விஷயங்கள்ல எங்க ரெண்டு பேரோட கேரக்டருமே ஒத்து போகுது. அதே வேகம், அதே கோவம். ஏன் சில டைம்ல என்னை விட அதிகமா கோவம் வேகத்தெல்லாம் பார்க்கும்போது எனக்கே பொறாமையா இருக்கு. ஒன் செகண்ட், உங்க ரெண்டு பேருக்கும் ஒரு சின்ன கிஃப்ட் கொண்டு வந்திருக்கேன். This is for you
Thank you.
and this is for Praveen. <laughs> Oh, I'm sorry, உங்களுக்கு இன்னையோட பரோல் முடியுதுல்ல? நாளைக்கு விடிஞ்சதும் ஜெயிலுக்கு போக வேண்டி வரும். அப்ப எப்படியும் நீங்க கழட்டி ஆகணும். அதனால லக்கி, இதையும் நீயே வச்சுக்கோ.
It's okay, no problem. நீங்களே பிரவீனுக்கு போட்டு விடுங்க.
இல்ல, ஜெயில்ல மோதிரம் போட்டிருந்தா அலோவ் பண்ண மாட்டாங்களே.
பிரவீன் ஜெயிலுக்கு போக வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா அவர் இப்ப என்னோட ஹஸ்பண்ட். இப்ப அவர் ஜெயிலுக்கு போய் கைதுங்க யூனிஃபார்ம்ல இருந்தாருன்னா எனக்கு தான் அசிங்கம்.
பட் லக்கி, உங்க பிளான் என்னன்னு எனக்கு புரியவே இல்லையே.
Wait and see.
என்ன
கம்ப்ளைண்ட் கொடுக்கணும்.
என்ன விஷயமா?
கையோட கொண்டு வந்திருக்கேன் பாருங்க.
What?
Yes madam, N husband பிரவீனை காணல.
என்ன விளையாடுறியா?
ஏன் புருஷன் காணாம போனது உங்களுக்கு விளையாட்டா இருக்கா? நானே பதறி போயிருக்கேன். நேத்து நைட் கூட என் கூட தான் இருந்தாரு. விடிச்சு பார்த்தா ஆளை காணோம்.
லுக், அவன் ஒன்னும் சின்ன பையன் இல்ல காணாம போறதுக்கு.
இது பாருங்க, என் புருஷன் அவன் இவன்னு சொல்றதுக்கு உங்களுக்கு ரைட்ஸ் இல்ல. ஜெயிலியே கொலை முயற்சி நடந்திருக்கு தெரியும்ல? எனக்கு சந்தேகமா இருக்கு, அவர் இப்ப உயிரோட இருக்காரா இல்லையான்னு தெரியல.
No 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 no, நான் இதை நம்ப தயாரா இல்ல. பரோல் முடிஞ்சு ஹேண்ட் ஓவர் பண்ண வேண்டிய நேரத்துல மிஸ் ஆயிட்டாருன்னு சொன்னா எப்படி?
சாரி, மிஸ் ஆனாருன்னு சொல்லாதீங்க. யாரோ அவரை கடத்திருக்காங்க.
யாரு? யாரையாவது நீ சந்தேகப்படுறியா?
எஸ், நீங்க தான்.
யார?
உங்க மேலதான் எனக்கு சந்தேகமா இருக்கு.
What you mean?
I mean what I say.
Look, இது விளையாடுறதுக்கு நேரம் இல்ல.
இங்க பாருங்க, நான் உங்க கூட விளையாடுறதுக்காக இங்க வரல. எனக்கு உங்க மேலதான் சந்தேகமா இருக்கு. நீங்க தான் என் பிரவீனை கிட்னாப் பண்ணி வச்சிருக்கீங்க.
ஏய், நீ உன் மனசுல என்ன நினைச்சிட்டு இருக்க? நீயா உன் இஷ்டத்துக்கு என்னென்னமோ கற்பனை பண்ணிட்டு பேசுற? இங்க பாரு, உன் புருஷன் காணாம போனதுக்கும் எனக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது.
சம்பந்தம் இருக்கா இல்லையாங்கறத கொடுத்த கம்ப்ளைண்ட்டை விசாரிச்சு பார்த்தா தெரியும்.
Look, I am warning you. என்கிட்ட இந்த விளையாடுற வேலையெல்லாம் வச்சுக்காத. என்ன ஒரு அசிஸ்டன்ட் கமிஷனரா மட்டும்தான் உனக்கு தெரியும்.
பார்ட் டைமா ஆள் கடத்தலும் பண்றீங்க, அதுவும் எனக்கு தெரியும்.
ஏய் வேண்டாம், எனக்கு இன்னொரு பேர் இருக்கு, என்கவுண்டர் மரியா. அந்த பேர் உன் மூலமா வெளியில வர வேண்டாம்னு நான் நினைக்கிறேன். அது கொஞ்ச நாளா மறைஞ்சிருக்கு. Don't make me to take my gun, okay? Out.
என் புருஷன் காணோன்னு நானே வேதனையில இருக்கேன். கம்ப்ளைண்ட் பண்ண வந்த என்னையே ஷூட் பண்ணிடுவேன்னு மிரட்டுறீங்களா? நான் யாருங்கிறத காட்டுறேன்.
உன்னால என்ன செய்ய முடியுமோ அதை செஞ்சுக்கோ.
ஏன் கம்ப்ளைண்ட் எடுத்துக்கிட்டு ஆக்ஷன் எடுக்க முடியுமா முடியாதா?
நீ ஒரு அழகான முட்டாளுங்கிறத ப்ரூவ் பண்றியே. நானே எம்எல்ஏ எப்படி ஆக்ஷன் எடுத்துக்க முடியும்? ரொம்ப தான் கட்ஸ் உனக்கு. எம்எல்ஏ தப்பு சொல்லி என்கிட்டயே வந்து கம்ப்ளைண்ட் நீட்டுற. போ, என்னை விட ஹையர் அஃபிஷியல்ஸ் எவ்வளோ பேர் இருக்காங்க, அவங்க கிட்ட போய் இந்த கம்ப்ளைண்ட் கொடுத்து முடிஞ்சா என் மேல ஆக்ஷன் எடுத்துக்க சொல்லு. அதான் நீ யாருங்கிறத காட்டுறேன்னு சொன்னல, காட்டு, அதையும் பாப்போம். இங்க நின்று என் டைம் வேஸ்ட் பண்ணாத. You may go.